விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விவசாயம் சேனலில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த க்ரீன் லாங் கத்திரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நிறைய இடத்துல நிறைய பேர் நட்டு நல்லா லாபமாக அடைஞ்சிருக்கீங்க. இப்போ பக்கத்தில் இருக்க புகைப்படத்தை பார்த்தாவே தெரியும். இவங்க வந்து வேறு ஒரு Kaththari நட்டுருக்காங்க. பக்கத்தில் நம்மள்ட்ட க்ரீன் லாங் கேட்டாங்க, பக்கத்தில் ஒரு லோக்கல் நர்சரியில் ஒரு நாற்று வாங்கி நட்டுருக்காங்க. ஓகே, இதை எப்படி நடவு செய்கிறதுங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்மள்ட்ட என்ன நாற்று கிடைக்குன்னு நான் தெளிவாக சொல்லிடுறேன். சிம்ரன் நாற்று கிடைக்கும், சிம்ரன் கத்திரியோட நாற்று கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லலிதா Kaththari நாற்றும் கிடைக்கும், லலிதாவுடைய Kaththari நாற்றும் கிடைக்கும். அப்புறம் உஜாலா ஒரு Kaththari நாற்றும் கிடைக்கும். சரிங்களா? இந்த ரகம்லாம் நம்மள்ட்ட இருக்குது. உஜாலா எடுத்துகிட்டிங்கன்னா அப்புறம் துருவாவரி. சரிங்களா? இது எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்கும். துருவாவரி. அதுக்கப்புறம் மிளகாவில் பார்த்திங்கன்னா bangaram, சியாரா, அனன்யா, துருவ, இது நிறையா ரகம், ரெண்டு மூணு ரகம் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் கத்திரியில் வந்து சிவம் இருக்குது, சாகோ இருக்குது, ஜீவன் இருக்குது, இந்த மாதிரி ரகம் இருக்குது. மிளகாவில் பார்த்திங்கன்னா அதான் சொல்கிறேன், அனன்யா இருக்குது, சியாரா இருக்குது. எல்லாமே வத்தலும் பழத்துக்கும் தான் நம்மள்ட்ட. சரிங்களா? அதே போல் ரங்காவும் இருக்குது. ரங்கா புல்லட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் நட்டுருக்கீங்க, அதுவும் இருக்குது நம்மள்ட்ட. இது பங்காரோடைய மிளகாவுடைய இமேஜ் தான் அது, அதுவும் பாருங்கள். கேந்தி, அதாவது மேரிகோல்டு பூ சொல்லும் பார்த்தீங்களா, அந்த கேந்தி பூவும் நம்மள்ட்ட இருக்குது. இதை அடுத்து வந்து நம்ம காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் ரெண்டுமே நம்மள்ட்ட இருக்குது. பார்க்குறது காலிஃப்ளவரில் வந்து தவால் கம்பெனி இருக்குது, முட்டைக்கோஸ் இருக்குது பாருங்கள், முட்டைக்கோஸும் நம்மள்ட்ட இருக்குது. இது எது வேணால் எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து குழித்தட்டில் போடுற நாற்று தான். சரிங்களா? நம்ம எல்லாமே இந்த மண்ணில் பாவற நாற்று கிடையாது, குழித்தட்டில் விட்றோம்ல அந்த நாற்று தான் நம்மள்ட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க கீழே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இப்போ வாங்க, இதை பற்றி முழுமையாக ஒரு வீடியோ சொல்லலாம். இந்த கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட வந்து இந்த நாற்று தான் கேட்டார், அதாவது க்ரீன் லாங் தான் நம்மள்ட்ட கேட்டார். பட் அப்புறம் என்ன நினச்சாருன்னு தெரியல, அப்போ அந்த டைமில் நம்மள்ட்ட இல்லாததுனால வேறு ஏதோ பக்கத்தில் உள்ள லோக்கல் நர் நர்சரியில் போயிட்டு அவங்க க்ரீன் லாங் Kaththari வேணும்னு சொல்லி நட்டுருந்தாங்களாம். அது வந்து கரெக்டாக ரகத்தை வந்து மாற்றி கொடுத்துட்டாங்க. மாற்றி கொடுத்துட்டாங்கன்னா இந்த ரகத்தை கொடுத்துட்டாங்க பாருங்கள். இதுக்கு அதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த காய் நம்மள்ட்ட இருக்க காய் வேறு, இது வேறு. பட் இது கொஞ்சம் காப்புலாம் நல்லா காப்பு காய்ச்சிருக்குங்க, காய் நல்லா பெருவிட்டாக வருது. பட் விலை மட்டும் கொஞ்சம் கம்மியாக போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். பட்டு விலையும் போனாலும் பரவாயில்லைங்க, நல்லா தான் ஈல்டு கொடுத்துச்சு அப்படின்னாரு. சரி ஒரு வீடியோ எடுத்து அனுப்புங்க அப்படிங்கிற நமக்கு ஒரு வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தார். காயெல்லாம் பறிச்சுட்டு அப்புறம் தான் கடைசியாக வீடியோ எடுத்திருக்காரு அவர். ஓகே, இது எப்படி நடவு பண்ணுறது என்னென்னு பார்த்துக்கலாம். நம்ம நான் முழுமையாக ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் எப்படி நடவு பண்ணுறது அப்படின்னு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எப்பவுமே தொழு உரம் போட்டுங்க. மாட்டு சாணம் எப்பவுமே கீழே வந்து சத்து இல்லாத ப பட்சத்தில் தான் இருக்கும். அதனால் தொழு உரம் போட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா அஞ்சு கலப்பையோ ஏழு கலப்பையோ விட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் அது ஓட்டிடுங்க. ஓட்டிட்டு ரொட்டேட்டரை விட்டு நைஸ் பண்ணிவிட்டு கால் எப்பயுமே பார் போட்டுருங்க. இந்த கரும்புக்கு மஞ்சள்லாம் ராம பாத்தி மாரி பார் போடும் பார்த்தீங்களா, அதுமாரி மூணு அடி பார் போட்டுங்க. எப்பவுமே Kaththari வைக்கக்குள்ளே மூணுக்கு ரெண்டு வைக்கணும். அப்போங்குள்ள ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு நாற்று வரைக்கும் பிடிக்கும். சரிங்களா? அந்த சிங்கிளாக வச்சாவே ஏழாயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி பிடிக்கும். டபுளாக கூட வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் நாற்று வச்சதுலேருந்து அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஃபஸ்ட்டு தண்ணி வந்து ஃபஸ்ட் நாள் தண்ணி விட்டு நாற்று நடுறீங்களா, அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் திரும்ப சல் தண்ணி உடனே கட்டுங்க. எதுக்கு கட்ட சொல்கிறோம் அப்படின்னா வேர் அப்போ தான் பிடிக்கும். ரொம்ப அதிகமாக தண்ணி நிற்க வேண்டாம், ஈரப்பதம் மட்டும்தான் போதும், சரிங்களா? அதுமாரி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி கட்டிங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு உரம் கண்டிப்பாக ஒரு உரம், அடி உரம் ஏதாவது கொடுத்துக்குங்க. அடி உரம் கொடுக்கணும் இருபது இருபது பேக் டேங்க்ஸு. அப்புறம் மேலே ஏதாவது இந்தமாரி இலை சுருட்டல் ஏதாவது மற்றபடி ஏதாவது நோவு நொடி வருது அப்படின்னா மேலே வந்து நமக்கு கெமிக்கல் மருந்து அடித்தாலும் சரி ஆர்கானிக்கில் செட் ஆகாது. எதுக்கு நான் செட் ஆகாது அப்படின்னு சொல்கிறேன்னா, ஏன்னா ஒரு விவசாயி வச்சு லாபம் அடைய தான் நம்ம பார்ப்பாங்க. பட்டு ஆர்கானிக் நான் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில விவசாயி இப்போ இதெல்லாம் வந்து ஆர்கானிக், இவங்க எதுவுமே மருந்து அடிக்க கிடையாது, அதனால தான் ஈல்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சரிங்களா? இப்போ இது முடிவு போகிற சமயம். பட்டு இயற்கை முறையில் பண்ணுறவங்களும் இருக்காங்க, செயற்கையில் பண்ணுறவங்க பக்கத்தில் உள்ள அக்ரோ சென்டருக்கு போயிட்டு மருந்து வாங்கி அடிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருது அப்படின்னாலும் அதை ஃபோட்டோ பிடிச்சி எனக்கு அனுப்பிச்சி விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெளிவாக விளக்கமாக நான் சொல்லிடுறேன், அதுக்கு என்ன மருந்து அடித்தா என்ன கட்டு கண்ட்ரோல் வரும் அப்படிங்கிறதான். ஏன்னா நம்மள்ட்ட நாற்று வாங்கினாலும் சரி நாற்று வாங்கலனாலும் சரி, சரிங்களா, நமக்கு ஒரு விவசாயிக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படிங்கிறதான் நம்மளோட இது நோக்கம். அதனால் நம்மள்ட்ட நாற்று மட்டும்தான் நம்ம சேல்ஸ் பண்ணுவோம் அப்படின்லாம் கிடையாது. அதுக்கு என்ன உரம் கொடுக்கணும், என்ன மருந்து கொடுக்கணும், என்ன எப்போ தண்ணி கட்டணும், எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற வரையும் சொல்லிக் கொடுப்போம். பட்டு அந்த சேல்ஸ் மட்டும்தான் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா அதை நான் சொல்ல முடியாது, எந்த இடத்துல போய்ட்டு எந்த மார்க்கெட்டில் கொடுத்தா இப்படி ஓடுங்கன்னு சொல்ல முடியாது. எனக்கு ஒரு சில மார்க்கெட்டுக்கு தெரியும், சரிங்களா? இப்போ பெரம் பெரம்பலூர்னால் லலிதா, துருவா இது ரெண்டு எடுப்பாங்க. சேலமும் அப்படி தான் துருவா லலிதா எடுப்பாங்க. சென்னைனா உஜாலா எடுப்பாங்க. இப்போ திருத்துறைப்பூண்டினா உஜாலா கத்திரி எடுப்பாங்க. நம்மள்ட்ட அந்த நாற்றுலாம் வாங்குறதுனால நமக்கு தெரியும் இந்தந்த லைனில் இது எடுப்பாங்க அப்படின்னு. இப்போ கும்பகோணத்தில் வந்து ஃபஸ்ட்டில் வந்து பரூல், அந்த ஜெயங்கொண்டம் இந்த லைன்லாம் வந்து பரூல் எடுத்தாங்க. பரூல் நின்னதுனால இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா துருவாவரி லலிதா இது ரெண்டுமே அவங்க எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் எங்கள் ஏரியாவில் ஓடுதுங்க அப்படிங்கிறாங்க. அதனால் உங்களுக்கு எந்தெந்த ஏரியான்னு சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சது இந்த ரகம் நடுவாங்கன்னு நான் சொல்லி உங்களுக்கு அந்த ரகமே எடுத்துங்க. ஏன்னா ஒரு சில பேர் என்ன கத்திரி நட்டால் போதும் அப்படிங்கிற மாரி இருக்காங்க. ஏன்னா எல்லா கத்திரியும் ஒரு ஒரு ஏரியாவில் ஓடாது, சரிங்களா? இப்போ மதுரை சைட்லாம் வந்து சிம்ரன் தான், அவங்க சிம்ரன் தான் அதிகமாக வாங்குவாங்க. அதுபோல் ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு கத்திரி, சரிங்களா? அதே போல் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்கள் ஊரில் இன்றைக்கி என்ன ரேட்டு போகுது அன்றைக்கி டேட்டு போட்டு போடுங்க, சரிங்களா? ஏன்னா அன்னைய ரேட்டு போட்டுனா அவங்களுக்கு தெரியாது. இன்றையோட டேட்டு போட்டு போட்டிங்க அப்படின்னா எல்லாரும் அதை சந்திப்பாங்க. இது இல்லாத நம்மள்ட்ட எல்லா விதமான ரகமும் இருக்குது. என்ன காய்கறி வேணுனாலும் சரி, இல்லை பூ வகையில் எது வேணாலும் சரி, எது வேணாலும் எடுத்துக்கலாம், சரிங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் விவசாயி. நன்றி, வணக்கம்.